الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
இந்த இரண்டாவது உடன்படிக்கை வெற்றிகரமாக மிக அழகான முறையில் நடந்து முடிந்ததற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களோடு ஈமான் கொண்டிருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு சுப செய்தி சொன்னார்கள், அல்லாஹ் நமக்கு தனி நாடு வழங்க இருக்கின்றான் என்று. இணை வைக்கக்கூடிய இந்த அரேபிய தீபகற்பத்திற்கு மத்தியில் ஒரு இஸ்லாமிய நாடு தனித்துவமாக அல்லாஹ்வை மட்டுமே போற்றப்படக்கூடிய ஏகத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு நாடு முஸ்லிம்களுக்கு அமைய இருக்கின்றது என்ற இந்த சுப செய்தியை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னதுதான் தாமதம். உடனடியாக ஒட்டுமொத்த மக்களும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக மதீனாவிற்கு செல்ல தயாராகிவிட்டார்கள். இப்போ இப்படியே ஒரு ஒரு முஸ்லிம்களாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் மக்கத்து குறைஷிகளும் சளைத்தவர்கள் அல்ல. அவங்களும் அவங்களுடைய பங்குக்கு யாரெல்லாம் இப்படி செல்கிறார்களோ செல்லக்கூடியவர்களை பிடித்து சிறை பிடிப்பதும், அவர்களை சித்திரவதை செய்வதும், அவர்களுடைய குடும்பங்களை பிரிப்பதும், அவர்களுடைய சொத்துக்களை சூறையாடுவதும், இப்படி அவர்களால் என்னவெல்லாம் முடியுமோ அது எல்லாவற்றையும் அவர்களும் செய்து வந்தார்கள். இப்படிப்பட்ட நேரம்தான் நாட்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. இந்த நேரத்தில் சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி இருந்தார். இவர் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம் பெயர்வதற்காக தனது மனைவி பிள்ளையோடு கிளம்பக்கூடிய நேரத்தில் இவர் மனைவியின் குடும்பத்தார்கள் வந்து இவரை பிடித்துக் கொண்டார்கள். அதாவது மாமியார் வீட்டு சைடு. இந்த மாமியார் வீட்டு சைட்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இணை வைப்புல இருக்கிறாங்க. இப்ப இவரை பிடித்து கொண்டு நீ போறதுனா போய்க்கோ, உன்னுடைய இந்த பிள்ளையையும் இந்த மனைவியையும் எங்கள் வீட்டார்கள் இவர்கள், நாங்க விடமாட்டோம் என்று சொல்லி அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டார்கள். இப்ப இந்த பக்கமா அபூ சலமாவுடைய குடும்பத்தார்கள் மாப்பிள்ளை வீட்டு சைடு அவங்க இந்த பக்கம் வந்து இந்த குழந்தை எங்களுடையது, எங்க ரத்தம், குழந்தைய நாங்க விடமாட்டோம்னு சொல்லிட்டு குழந்தை அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. இப்போ மனைவியை மனைவி வீட்டார்கள் இழுத்து சென்று விட்டார்கள், குழந்தையை இவருடைய குடும்பத்தார்கள் இழுத்து சென்று விட்டார்கள். இந்த நேரத்தில் அபூ சலமா தன்னந்தனியாக மனைவியையும் குழந்தையையும் விட்டு விட்டு ஹிஜ்ரத் செய்கிறார்கள்.
குடும்பத்தை விட்டு விட்டு வேறு வழி இல்லை, இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு புரியல. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் செல்ல வேண்டும். நபி அவர்கள் இன்னும் போல, நபி அவர்கள் வந்து விடுவார்கள் என்ற செய்தி இருக்குது. இப்ப இவங்க கிளம்பி போறாங்க. இப்படி சென்றதற்கு பின்னால் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி அபுத்தஹ் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு தினமும் காலையில் வருவார்கள், மாலை வரை அழுது கொண்டே இருப்பார்கள் தன்னுடைய கணவரை நினைத்து. மாலை வரைக்கும் குழந்தை கணவருடைய குடும்பத்தார்களிடத்தில், கணவர் அங்கு சென்று விட்டார். இப்ப இவர்களுக்கு எண்ணம் கணவரோடு செல்ல வேண்டும் என்பதுதான். ஆனால் தன்னுடைய குடும்பத்தார்கள், இணை வைப்பாளர்கள் தன்னை பிடித்து வைத்திருக்கிறார்கள். இப்ப எப்படி போறதுன்னு தெரியல. இப்ப அபுத்தஹ் என்ற இடத்திற்கு வந்து காலை முதல் மாலை வரை அழுதுவிட்டு அழுதுவிட்டு செல்வார்கள். தினந்தோறும் இவ்வாறு செய்து கொண்டிருந்தார்கள். இப்படியே ஒரு வருட காலம் கழிந்து விட்டது. ஒரு வருடம் ஒரு வருட காலம் கழிந்தது. பின்பு இவர்களுடைய குடும்பத்தாரும் அபூ சலமா அவர்களுடைய குடும்பத்தாரும் ரலியல்லாஹு அன்ஹு இந்த பெண் தன் கணவரின் மீது வைத்திருக்கக்கூடிய நீங்காத பாசத்தையும் பிரியத்தையும் பார்த்து குழந்தையையும் கொண்டு வந்து கொடுத்து நீங்களும் வேணா போய்க்குங்க அப்படின்னு சொல்லி விட்டதற்கு பிறகு தன்னந்தனியாக ஐநூறு மைல் ஐநூறு மைல் இஸ்லாத்துக்காக தீனுக்காக தன் கணவரோடு சென்று சேர்ந்து விட வேண்டும் என்பதற்காக ஐநூறு மைலை ஒரு பெண் குழந்தையை அழைத்துக் கொண்டு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். வழியில் உஸ்மான் இப்னு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்து தன்னந்தனியாக ஒரு பெண் ஒரு குழந்தையை தூக்கிக் கொண்டு ஹிஜ்ரத்தின் அடிப்படையில் செல்கிறார்கள் என்பதற்காக அவர்களை அழைத்து சென்று குபா வரைக்கும் சென்று விட்டு உங்களுடைய கணவர் இந்த ஊரில் தான் இருக்கிறார், சென்று பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன இந்த வரலாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் நடந்த நிகழ்விலே நாம் பார்க்கிறோம். இதே போன்று சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிற்கு வெளியில் இருந்து வந்தவர்கள். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிற்கு வரும்போது ஒன்றுமில்லாமல் வந்தவர்கள். வந்ததற்கு பின்னால் அவருக்கு தொழில் பிசினஸ் நல்ல முறையில பழகிடுச்சு, வசதியானவரா மாறிட்டார். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு வசதியானவராக மாறிவிட்டார். பல தங்க நாணயங்களுக்கு அதிபதி, பல கால்நடைகளுக்கு அதிபதி. இந்த நிலையில் இவர் செல்லக்கூடிய நேரத்தில் ஹிஜ்ரத் செய்யும் போது நிராயுத பாணியாக எவ்வளவு செல்வங்களை சேர்த்தார்களோ ஒட்டுமொத்த சொத்துக்களையும் குறைஷி மக்களிடத்தில் கொடுத்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரத் சென்றதை நாம் பார்க்கிறோம். பின்பு இதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த மூணு பேரும் சேர்ந்து ஹிஜ்ரத் செல்லலாம் நாளை காலை என்று முடிவெடுத்திருந்தார்கள். இப்ப இந்த இடத்திற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஹிஷாம காணல.
ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரவே இல்லை. இப்ப இந்த இருவர் மட்டும் ஹிஜ்ரத் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப போய்கிட்டே இருக்கிறாங்க. ஹிஷாம் என்ன ஆனாருன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேர் போய்கிட்டே இருக்கும்போது ஐயாஷனுடைய தாய் வழி சகோதரர்கள் வந்து பிடிச்சிட்டாங்க. அதுல யார் ஒருவர்? அபூஜஹலும் ஒருவர். அபூஜஹல் ஐயாஷுக்கு சின்னம்மா பெரியம்மா பசங்க இவங்கெல்லாம். அபூஜஹலும் அபூஜஹலோடு இருவரும் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பிடித்து விட்டார்கள். இப்ப ஐயாஷ் கிட்ட அபூஜஹல் பேசுறான், ஐயாஷ், உன்னுடைய குடும்பத்தை விட்டு விட்டு நீ செல்கிறாயா? உன்னுடைய தாய் உன்னை காணும் வரைக்கும் தலை வர மாட்டேன் என்று நேர்ச்சை செய்திருக்கிறார். உன்னுடைய தாய் உன்னை காணும் வரைக்கும் வெயிலில் இருந்து நிழலுக்கு வரமாட்டேன் என்று வெயிலில் நின்று கொண்டிருக்கிறார். இந்த தாயை விட்டுட்டு நீ போறியா முகம்மது கூட? முகம்மது தான் உனக்கு வேணுமா அப்படின்னு அபூஜஹல் பேசும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேசுறாங்க, ஐயாஷ், இவங்க உன்னை வழிமறைக்கிறாங்க, உன்னுடைய சிந்தனையை தடுமாற செய்யறாங்க, நீங்க போயிடாதீங்க உங்களுடைய பேச்சை கேட்டு. உங்களுடைய தாய்க்கு தலையில் பொடுகு ஏற்பட்டால் பேன் வைத்தால் அவர்கள் தலைவாரிக் கொள்வார்கள். மக்காவினுடைய வெயில் அதிகமாகும் போது அவர்களாகவே நிழலுக்கு வந்து விடுவார்கள். இவர்களுடைய நோக்கமெல்லாம் உங்களை அழைத்து சென்று பிடித்து வைப்பதுதான், நீங்க போகாதீங்கன்னு சொல்லி சொல்லியும் ஐயாஷ் தாயினுடைய சென்டிமெண்ட்ல கொஞ்சம் இருக்கிறாங்க. நான் போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி வந்துடுறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க போறதுதான் முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா தாராளமா போங்க, உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இவர்களிடத்தில் ஜாக்கிரதையாக இருங்கள், என்னுடைய ஒட்டகத்தை நீங்கள் கொண்டு செல்லுங்கள். என்னுடைய ஒட்டகம் புத்திசாலித்தனமானது, மிகவும் புத்தி கூர்மையானது, என்னுடைய ஒட்டகம் மிகவும் விவேகமானது. இந்த ஒட்டகத்தின் மீதிலிருந்து நீங்கள் இறங்காதீர்கள், ஒட்டகத்துக்கு மேலேயே இருங்க. ஒருவேளை இவங்க உங்களை ஏதாவது அட்டாக் பண்ண போறாங்க, உங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சா உடனே உங்களுக்கு தப்பித்துக் கொள்வதற்கு என்னுடைய ஒட்டகம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஒட்டகத்தில் அவரை ஏற்றி அனுப்பி வைக்கிறார்கள். போகக்கூடிய வழியில அபூஜஹல், ஐயாஷ், என்னுடைய ஒட்டகம் சரியா போக மாட்டேங்குது, உங்களுடைய ஒட்டகத்தில் என்னை ஏற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அதையும் ஐயாஷ் நம்பி ஒட்டகத்தை அமர்த்துகின்றார். உடனே அபூஜஹலும் அபூஜஹலோடு இருந்தவர்களும் அவரை பிடித்து கட்டி இழுத்து கொண்டு மக்காவிற்கு செல்கிறார்கள். அங்க போய் குறைஷி மக்கள் கிட்ட சொல்றாங்க, குறைஷி மக்களே, இணை வைப்பாளர்களே, அந்த முஷ்ரிக்குகளை பார்த்து அவர் பேசுறார், அபூஜஹல் பேசுறார், மக்களே, இந்த முட்டாளோடு நாங்கள் நடந்து கொண்டதை போன்று உங்கள் உங்களுடைய முட்டாள்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்தில் நீங்கள் இதே போன்று நடந்து கொள்ளுங்கள், ஈஸியாக உங்களை மடக்கிடலாம் என்று அபூஜஹல் அன்று சொல்லி அதற்கு பின்னால் அவரை கட்டி வைத்தார்கள். ஹிஷாமும் ஐயாஷும் மக்காவிலேயே மாட்டிக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு சென்றதற்கு பின்னால் ஒரு நாள் கேட்டார்கள், யார் ஐயாஷையும் ஹிஷாமையும் குறைஷி மக்களுடைய பிடியிலிருந்து விடுவித்து என்னிடத்தில் யார் அழைத்து கொண்டு வருவீர்கள் என்று கேட்டபோது அல் வலீத் இப்னு அல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் அவர்களை விடுவித்து உங்களிடத்தில் கொண்டு வருகின்றேன் என்று சொல்லி இரவோடு இரவாக சென்று மக்காவில் தங்கியிருந்து இவ்விருவர்களை எங்கு அவர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள் கைதிகளாக என்று பார்த்து அதை ஆராய்ந்து யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்திற்கு சென்று அவர்களுடைய விலங்குகளை உடைத்து இரவோடு இரவாக அவர்களை கொண்டு வந்த வரலாறு தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாம் எங்கு ஹிஜ்ரத் செல்ல வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா எனக்கு கனவில் காட்டிவிட்டான் என்பதை மதீனாவை குறித்து தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொன்னவுடன் ஒன்றன் பின் ஒன்றாக ஒருவர் பின் ஒருவராக எல்லோரும் ஹிஜ்ரத்திற்கு செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நிர்பந்தமான நிலையில் இருந்த சில சஹாபாக்கள் மட்டுமே இருந்தார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் நானும் ஹிஜ்ரத் செய்கின்றேன் என்று கேட்டபோது, நீங்கள் தாமதியுங்கள், எனக்கு இன்னும் அல்லாஹ்விடம் இருந்து கட்டளை வரவில்லை, எனக்கு அல்லாஹ்விடம் இருந்து கட்டளை வந்துவிட்டால் என்னோடு நீங்கள் வரலாம், நாம் இருவரும் சேர்ந்து ஹிஜ்ரத் செய்யலாம் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நிறுத்தி வைத்தார்கள். இப்போ இந்த நேரம் இப்படியே காலம் இந்த ரெண்டரை வருஷம் அப்படியே கழிஞ்சு வந்துட்டீங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்து தோழர்களோடு இரண்டாவது உடன்படிக்கை செய்தார்களே, இந்த இரண்டாவது உடன்படிக்கை செய்து முடித்து சரியா ஒரு ரெண்டரை மாசம் இருக்கும். இந்த இரண்டரை மாதம் கழித்து தாருன் நதுவாவில் குறைஷிகளுடைய கூட்டம் கூடுகின்றது. முக்கியமான தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தை கூட்டுகின்றார்கள். குறைஷி மக்கள் தெளிவாக புரிந்தார்கள், முஹம்மது மட்டும் மதீனாவிற்கு சென்று விட்டால் நம்முடைய இந்த சமயம் இருக்கின்றதே, வழிபாடு, இறை வழிபாடு, அவர்கள் வணங்கக்கூடிய இந்த லாத்து உஸ்ஸா வணக்க வழிபாடு, இந்த வழிபாட்டிற்கு ஊறு விலைக்கு ஊறு விளைவிக்கும் வேலையை முஹம்மது கண்டிப்பாக செய்வார்.
இது அவங்க தெளிவா புரிஞ்சிருந்தாங்க. நம்பர் இரண்டு, நாம் எந்த அரசியலை செய்கின்றோமோ காபாவினுடைய ஆதிக்கம், காபாவினுடைய இந்த இந்த அதிகாரம் நம்முடைய கரத்தில் இன்று வரைக்கும் இருக்கின்றது. இதற்கு முஹம்மது கண்டிப்பாக பங்கம் விளைவிப்பார். இந்த இரண்டு விஷயங்களையும் குறைஷி மக்கள் மிக தெளிவாக விளங்கினார்கள். முஹம்மதை இங்கிருந்து நாம் செல்லவிட்டால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், செல்லவிட்டால் நம்முடைய இந்த இரண்டு விஷயத்திற்கும் பேராபத்து வரப்போகின்றது என்பதை அபூஜஹல் உட்பட மிக தெளிவாக குறைஷி மக்கள் விளங்கித்தான் வைத்திருந்தார்கள். அவங்க விளங்கி வச்சிருந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணம் படைத்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பால் மற்றவர்களை ஈர்க்க பழக்கப்பட்டவர்கள். நபி அவர்கள் பேசினால் அவருக்கு செவிசாய்ப்பார்கள் மக்கள். நபி அவர்கள் பேசினால் அவர்களுடைய பேச்சின் பக்கம் மக்கள் செல்வார்கள் என்பதை மிக தெளிவாக விளங்கி வைத்திருந்தார்கள். நம்பர் ஒன். நம்பர் டூ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை இப்போது கடைபிடித்திருக்கிறார்களே, எல்லாரும் நெஞ்சுறுதி மிக்கவர்கள் என்பதை விளங்கி வைத்திருந்தார்கள் குறைஷிகள். இவங்க ஒன்ஸ் நபி அவர்களுக்கு கை கொடுக்கிறோம்னு சொல்லி ஆயிட்டாங்கன்னா இதுல இருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. இது சஹாபாக்கள் கிட்ட இருந்த மிகப்பெரிய பலம், வலிமை. முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா பின்வாங்குதல் கிடையாது. உயிரே போனாலும் சரி, வீடு போனாலும் சரி, மனைவி மக்கள் போனாலும் சரி, உறவுகள் அறுந்து போனாலும் சரி, என்ன முடிவெடுத்தோமோ எதை வாக்களித்தோமோ அதில் உறுதியாக நிற்பவர்கள் சஹாபாக்கள் என்பதை மிக தெளிவாக குறைஷிகள் இவர்கள் நிலையானவர்கள் என்று விளங்கி வைத்திருந்தார்கள். பின்பு முஹம்மதுக்காக, நபி அவர்களுக்காக இந்த நெஞ்சுறுதி மிக்க சஹாபாக்கள் எதையும் அர்ப்பணிக்க துணிந்தவர்கள் என்பதையும் விளங்கி வைத்திருந்தார்கள். அவுஸ் ஹஸ்ரஜ் குல மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை மிக தெளிவாக குறைஷி மக்கள் விளங்கி வைத்திருந்தார்கள், பலமானவர்கள். அதே போன்று அவுஸ் ஹஸ்ரஜினுடைய அறிஞர்கள், உலமாக்கள் இருக்கிறாங்களே, ஆலிம்கள், அவர்கள் சமத்துவத்தையும் சமாதானத்தையும் சீர்திருத்தத்தையும் விரும்பக்கூடியவர்கள், குரோதத்தை அறவே எதிர்ப்பவர்கள் என்பதை விளங்கி வைத்திருந்தார்கள். இது மட்டும் இல்லாமல் இப்போ மதீனத்து மக்கள் ஏற்கனவே உள்நாட்டு போர்களின் மூலம் கடுப்பானவர்கள். வெளியிலிருந்து ஒரு போருக்காக சென்றால் கண்டிப்பாக மிகவும் அவர்கள் கடுப்பாவார்கள் என்பதை மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். இப்போ அடுத்த பாயிண்ட் பாருங்க. குறைஷி மக்கள் தாருன் நதுவாவில் அமர்ந்து கொண்டு அவர்களுடைய புரிதலை பாருங்கள். மதீனா என்பது எப்படிப்பட்ட நகரம் என்றால், மக்காவிலிருந்து ஷாமிற்கு வியாபாரம் செய்வது என்பது மக்காவாசிகளுடைய பழக்கம்.
எந்த வழியாக செல்வார்கள்? மதீனாவின் வழியாகத்தான் ஷாமுக்கு போவாங்க. மதீனா என்பது ஒரு பாதுகாப்பான நகரம். குறைஷி மக்கள் வியாபாரம் செய்வதற்கு மிக அழகான பாதை மதீனாவினுடைய வழிதான், மதீனாவினுடைய பாதை தான். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் தங்க நாணயங்களை சராசரியாக வியாபாரத்தில் இவர்கள் செய்து வந்தார்கள். ரெண்டரை லட்சம் தங்க நாணயங்கள் ஒரு வருஷத்துக்கு குறைஷி மக்கள் மக்காவுக்கும் ஷாமுக்கும் இடையில் மதீனா வழியாகத்தான் சென்று வருவார்கள். இப்ப ஏன் இதை யோசிக்கிறாங்க குறைஷி மக்கள்? ஏன் இதை யோசிக்கிறார்கள்? இப்ப பாயிண்ட் புரியுதா? நாம அந்த வழியா வியாபாரத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு பிரச்சனை இருக்கின்றதை தெளிவா விளங்குறாங்க பாருங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்னும் திடீர்னு போய் அட்டாக் பண்ணல. அவர்கள் எதை விளங்கி வைத்திருந்தார்களோ, அவர்கள் எதை புரிந்து வைத்திருந்தார்களோ அதுதான் அங்க நடக்குது. அவங்க தெளிவா விளங்கி தான் வச்சிருந்தாங்க. இப்ப மதீனாவிற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றால் கண்டிப்பாக நாம அந்த வழியா வியாபாரம் பண்ண முடியாது. நம்மளுடைய வியாபாரத்துக்கு பிரச்சனை இருக்கு, நம்மளுடைய வியாபார வழிகளில் பிரச்சனை இருக்கிறது, இது நடக்கும் என்பதை மிக தெளிவாக அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள் என்பது. இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மூன்று மிகப்பெரிய யோசனைகள் கொடுக்கப்படுது. ஒன்று, முதலாவது அந்த பனிரெண்டு பனிரெண்டு பேர் மிகப்பெரிய தலைவர்கள் அந்த தாருன் நதுவாவுக்கு வராங்க. அதுல ஒருத்தர் பேசுறாரு, முஹம்மது இங்க இருந்து என்னமோ பதிமூணு வருஷம் பண்ணாரு, இப்ப அவர் போய் எங்கேயோ போய் வாழ்ந்துகிட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க போறாரு, நமக்கு என்ன இருக்கு, அவர் பாட்டுக்கு அவருடைய ஊர்ல அவர் பாட்டுக்கு அவருடைய அவருடைய மார்க்கத்தை ஏதோ சொல்லிட்டு போறாரு, அவரை பின்பற்றி மக்கள் போறாங்க, நாம பாட்டுக்கு நம்மளுடைய வியாபாரத்தையும் நம்மளுடைய விஷயத்தையும் நாம கணிச்சுக்கிட்டு போலாமே, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது எதிர்குரல் வருது, அப்படியெல்லாம் முகம்மது இருக்க மாட்டார். இந்த மக்காவினுடைய ஆட்சியை பிடிக்க கண்டிப்பாக அவர் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை இந்த காபாவின் மீது நிலைநிறுத்த அவர் நிச்சயம் வருவார், அப்படி விட முடியாது. குறைஷி மக்களுடைய தெளிவு. சரி, அப்படின்னா என்ன செய்யலாம்? அடுத்த யோசனை, ஏற்கனவே சில கவிஞர்களை நாஃபிகா, ஜுஹைர் போன்றவர்களை எல்லாம் நாம எப்படி கட்டி வச்சோமோ, சங்கிலியில போட்டு கட்டி வச்சிட்டோம் பல ஆண்டுகளாக, இதே போன்று முஹம்மதையும் சங்கிலியால் கட்டி நம்ம கட்டி வச்சிடலாம், விட வேண்டாம். இவரை முடக்கிட்டோம் அப்படின்னா எதுவுமே நம்மளால மத்தவங்களால செய்ய முடியாது, அவரை கட்டி வைத்து விடலாம். அப்ப மறுபடியும் எதிர்குரல் வருது, அதுவும் சாத்தியம் இல்லை. அவருடைய தோழர்கள் உங்களை சும்மா விட்டுருவாங்களா? நீங்க கட்டி வச்சீங்க அப்படின்னாக்கா அவரையும் பாதுகாத்து, உங்களுடைய தடைகளை எல்லாம் உடைத்து அவரையும் பாதுகாத்து உங்களின் மீதும் அவர்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள். இது சாத்தியமே இல்லை, இது முடியாது. அவருக்காக உயிரையும் கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் அவர்களுடைய தோழர்கள். இதெல்லாம் முறியடிக்க முடியாது. அப்போதான் அபூஜஹல் மூன்றாவது யோசனை சொல்றான், இதற்கு ஒரே ஒரு யோசனை என்கிட்ட இருக்கு, உங்கள் யாருக்கும் அந்த யோசனை வந்திருக்காது, எனக்கு வந்திருக்கிற யோசனை என்ன அப்படின்னு எல்லாம் ஆர்வமா கேட்கிறாங்க.
நம்மளுடைய பனிரெண்டு முக்கியமான குலத்திலிருந்து, இந்த கிளையிலிருந்து பனிரெண்டு நல்ல இளைஞர்களை நாம் தயார் செய்ய வேண்டும். ஒவ்வொரு இளைஞர்கள், ஒரு ஒரு கோத்திரத்திலிருந்து ஒவ்வொரு இளைஞர்கள், ஒவ்வொரு இளைஞர்களிடத்திலும் நல்ல கூர்மையான வாளை கொடுத்து அவர்களுக்கு நல்ல பயிற்சி கொடுத்து முஹம்மதை இந்த பனிரெண்டு பேரும் சேர்ந்து கொன்றுவிட வேண்டும். இதுதான் பிளான். இப்படி கொன்னாச்சு அப்படின்னா பனிரெண்டு பேர்களில் எல்லா குலத்திலிருந்தும் எப்படி வந்து கொலைக்கு கொலை பழி வாங்குவார்கள்? கொலைக்கு கொலை பழி வாங்க மாட்டார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பனு ஹாஷிமி கிளை அப்து முனாஃபினுடைய பிள்ளைகள் நம்மிடத்தில் கொலைக்கு கொலை பழி வாங்கவும் முடியாது. அந்த ஒரு கிளை இந்த எல்லா அரபு குலத்தையும் சேர்த்து எதிர்த்து போரிடவும் மாட்டார்கள். வேற வழி இல்லாம நாம கொடுக்கக்கூடிய பிணை தொகையை வாங்கி கொண்டு அவர் அவர்களுடைய வேலையை பார்ப்பார்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம், இதுதான் நமக்கு கரெக்டா இருக்கும், சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபூஜஹல் சொன்ன யோசனையை எல்லோரும் ஆதரித்தார்கள். ரசூல்மார்கள் எதிரிகளால் கொல்லப்பட மாட்டார்கள். இது ரசூல்மார்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்த மிகப்பெரிய அந்தஸ்து. இதுதான் இங்கும் நடக்க போகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல், ரசூலுல்லாஹ் அவர்களை கொல்ல முடியாது என்பதை விளங்காத இந்த மூடர் குறைஷி கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக திட்டம் தீட்டுகின்றார்கள். இப்போது அந்த ராத்திரி வரப்போகின்றது. என்ன நடக்கப் போகின்றது, எப்படி ஆகின்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி மிக இலகுவான கேள்வி. எந்த சூறாவில் நபிமார்களுடைய பெயர்கள் அதிகமாக கூறப்பட்டிருக்கின்றது? எந்த சூறாவில் நபிமார்களின் பெயர்கள் அதிகமாக கூறப்பட்டிருக்கின்றது? இதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.